வணக்கம். நாளை ஞாயிற்றுக்கிழமை புதிய திராவிட கழகத்தின் சார்பாக ஐம்பெரும் விழா நிகழ்ச்சி மிக பிரம்மாண்டமாக திருப்பூர் மாவட்டம் நத்தக்கடையூரில் நடைபெற உள்ளன. இந்த ஐம்பெரும் விழா நிகழ்ச்சி எதற்காக இங்கே தேர்வு செய்தார், எதற்காக இங்கே நடத்துவதற்கான, தற்போது இந்த ஐம்பெரும் விழா நிகழ்ச்சி நடத்துவதற்கான காரணம் என்ன என்பதை குறித்து புதிய திராவிட கழகத்தின் நிறுவனர் திரு Rajgounder அவர்கள் நம்மிடம் தெளிவாக எடுத்துரைத்துள்ளார். அண்ணா வணக்கம். இந்த ஐம்பெரும் விழா நிகழ்ச்சி குறித்து தெளிவான
இந்தியாவின் ஒப்பற்ற தலைவர், குறிப்பாக சொல்லப்போனால் தமிழ்நாட்டோட பேரை கல்வி அப்படிங்கிற ஒரு பேரை சொன்னாவே எந்த காலத்துலையும் மறக்க முடியாத ஒரு தலைவர் சொல்லப்போனால் முன்னாள் முதல்வர் மாண்புமிகு ஐயா காமராஜரோட பிறந்தநாளை இந்த கொங்கு மண்டலத்தில் யாரும் இதுவரை செய்திடாத அளவில் மிக பிரம்மாண்டமாக ஒரு ஷார்ட் டைமில் நாம் பண்ணலாம் அப்படின்னு நம்ம நிர்வாகி திருப்பூர் மாவட்ட நிர்வாகிகள்லாம் கேட்டுக்கொண்டதன் பிறகு நம்ம வந்து இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சுருக்கோம். காமராஜர் ஐயா மட்டும்தான் வந்து ஒரு கல்வி தந்தையாக விளங்குறார். அந்த கல்வி தந்தை அவரு அந்த விழாவில் இந்த பகுதியில் வாழ்ந்த மக்களோட புகழை வந்து உலகம் அறியணுங்கிறதுக்காக ஐம்பெரும் விழாவை வச்சுருக்கிறோம். இந்த ஐம்பெரும் விழா என்பது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம காமராஜரோட பிறந்தநாள் விழாவில் அதுதான் மெயின் கண்டென்ட். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பெரும் விழா அது முதல் விழாவும், இரண்டாவது விழாவும் நம்ம இப்போ இந்த நீங்கள் பரவலாக பார்த்துருப்பீங்க, நம்ம நடந்து முடிந்த மாநாடு, அதுக்கு முன்னாடி நடந்த பொதுக்கூட்டம், இந்த பக்கம் நம்ம 5 மாநாடு நடத்திருக்கிறோம். 5 மாநாட்டிலையுமே திருப்பூர் மாவட்டத்தில் இது வரைக்கும் எந்த பொதுக்கூட்டம் நம்ம போடல. அதனால் இந்த பகுதியில் திருப்பூரில் வந்து நம்ம இந்த பொதுக்கூட்டத்தை வந்து திருப்பூரை பண்ணிக்கலாங்கிற நம்ம மாநில நிர்வாகிகள் ஆலோசனை வச்சு இங்கே தான் நிர்வாகி கூட்டம் வச்சுருந்தோம். அந்த கூட்டத்தின் வாயிலாக நாம் வந்து ஒரு மனதாக திருப்பூரில் நத்தக்கடையூரில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த நத்தக்கடையூரில் பண்ணியிருக்கோம். இந்த நத்தக்கடையூருக்கு நிறையா பெருமைகள் இருக்குது. இது நான் சொல்லிடுறேன், என்ன சொல்லிடுறேன். இந்த பக்கம் இப்போ வாழ்ந்த இந்த பகுதியை சார்ந்தவர் தான் கொங்கு குணாளன் நாடார் என்பவர். அவர் வந்து சுதந்திர போராட்டத்துக்காக உயிர் நீத்தவர், அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அவரோட புகழை பறைசாற்றும் விதமாக இரண்டாவது விழாங்கன்னு சொல்லி சொல்லப்போனால் கொங்கு குணாளன் நாடாரோட பிறந்தநாள் விழா நினைவு விழா வச்சுருக்கோம். மூன்றாவது பார்த்தீங்கன்னா கொடிகாத்த குமரன், இந்த திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். அவரோட புகழையும் பறைசாற்ற வேண்டும் அல்லவா. அவர் ஏன்னா இப்போ இந்த வருங்காலங்காலங்களில் வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு வந்து இந்த தமிழ்நாடு நம்ம இந்தியா இன்னைக்கு மைக் பிடிச்சி நம்மளாம் பேசுகிறோன்னா இந்த சுதந்திரத்தை நம்ம பெற்று தந்தவர்கள் இவர்கள் தான். இவரோட நினைவுகளை பறைசாற்றுவதாக நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்த வேட்டுக்கொண்ட மாமன்னர் வள்ளல் வல்விலோரியோட புகழை பறைசாற்றும் விதமாகவும் வரக்கூடிய ஆடி 18 தமிழ்நாட்டிலே அரசு விழான்னு சொல்ல சொன்னால் 2 நாட்கள் கொண்டாடக்கூடிய ஒரே மாமன்னர்னா அது வள்ளல் வல்விலோடி விழா தான். அரசு விழா 18ஆம் தேதி இருக்குது. அதுக்கு முன்னாடியே இந்த விழா நடந்திருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா போன கடந்த நாட்களுக்கு முன்னாடி நடந்த மாவீரன் பொல்லானோட அவர் நினைவு தினம் நடைபெற்றது. அதையெல்லாம் சேர்த்து அந்த அன்னைக்கு பொல்லானோட புகழை உலகமும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ஒரு ஐம்பெரும் விழாவாக. இந்த ஐம்பெரும் விழாவில் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த பகுதியில் திறம்பட செயல்பட்டுருக்கிற எங்களோட ஆற்றல் மிகு மாவட்ட செயலர் இமானுவேல் நாடார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 பேரை அந்த அன்னைக்கு நாளைக்கு கட்சியில் வந்து நாடார் சமுதாய மக்களை வந்து பெருந்திரளா கட்சியில் இருக்கிறாங்க. நாடார் சமுதாய மட்டும் மக்கள் இல்லை, தேவர் இணைகிறாங்க, நாடார் இருக்கிறாங்க, அந்த சமுதாயத்தில் இருக்கிறவங்க இணைகிறாங்க, போயர் சமூகத்தில் இருக்கிறவங்க இணைகிறாங்க, பறையர் சமூகத்திலிருந்து இணைக்கிறாங்க. இந்த மாதிரி அனைத்து சமுதாய மக்களையும் ஒருங்கிணைக்கிற நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சி வச்சுருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியோட ஒரு ஒரு கலை முக்கியமான நிகழ்ச்சி அதுதான். சொல்லப்போனால் அந்த அதாவது இத்தனை நாள் வரைக்கும் வேட்டுக்குண்டர் கட்சின்னு நிறைய சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. நாளைக்கு இது அதுக்கு இது வந்து நாளைக்கு நீங்கள் பார்க்குறம்போது அது தெரியும். இது வந்து இது அனைத்து சமுதாயத்து மக்களுக்கான ஒரு கட்சி. கொங்கு மண்டலத்தில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து சமுதாய மக்களும் அரசியலையும் கல்வியிலையும் பொருளாதாரத்திலையும் வேலை வாய்ப்பிலும் பின்தங்கியுள்ள மக்களை எல்லாம் ஒருங்கிணைச்ச அனைத்து சமுதாய மக்களும் அனைத்தும் பெறுவதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி புதிய திராவிட கழகம் என்பதை நாளைக்கு நீங்கள் பறைசாற்றுறதை நீங்கள் பார்க்கலாம். நடந்து முடிந்த மாநாட்டை பற்றி உங்களுக்கு தெரியும். எல்லா சமுதாய மக்களும் கலந்துக்கிட்டு கொங்கு நாட்டின் அரசியல் ஒரு எழுச்சி மாநாடாக அந்த மாநாடு வந்து நடைபெற்று முடிந்தது. அந்த மாநாட்டில் அனைத்து சமுதாய தலைவர்கள் வந்து பேசினாங்க. அதே போல் இந்த மாநாட்டிலையும் அனைத்து சமுதாய தலைவர்களும் வந்து கலந்துக்கிறாங்க. இது ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சியாக ஏற்பாடு செய்கிற திட்டமிட்டுக்கிறோம். நாங்கள் ஒரு சின்ன கலை நிகழ்ச்சி மாதிரி பண்ணலான்ட்டு இருந்தோம். இன்றைக்கி அது நாளைக்கு பொதுக்கூட்டமாக மாறுற அளவுக்கு இன்றைக்கி போயிட்டுருக்கு. மக்கள் பெருந்தெல்லாம் ஒரு 2000 பேருக்கு மேலே வந்து கலந்துக்குவாங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. கட்டாயம் அது குறையாது. நத்தக்கடையூருக்கு நாளைக்கு வந்து ஒரு தீபாவளி கொண்டாட்டமாக நீங்கள் பார்க்கலாம்.
நிச்சயமாக தற்போது வந்து பார்த்திங்கன்னா பகுதி முழுவதுமே வந்து நாளை நடைபெறக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு வெறும் புதிய திராவிட கழகத்தின் கட்சி கொடிகள் வந்து பிரம்மாண்டமாக பறந்து கொண்டிருந்ததை நம்ம வந்து இப்போ காணணும். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் புதிய திராவிட கழகம் ஒரு சமுதாயத்தை மட்டும் சார்ந்தவர்களாகவே அனைவரும் பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது அனைத்து சமுதாய மக்களுக்கான கட்சி என நிரூபிக்கக்கூடிய விதமாக அனைத்து சமூகத்தையும் சேர்ந்தவர்களும் தற்போது கட்சியில் முக்கிய பொறுப்புகள் எல்லாம் கொடுத்து முன்னிலைப்படுத்தி இன்றைக்கி புதிய திராவிட கழகம் மிகப்பெரிய கட்சியாக வளர்ந்து கொண்டு வருகின்றன. மேலும் இந்த கட்சிக்கான அனைத்து இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நாளை நடைபெறக்கூடிய நிகழ்ச்சி மிக பிரம்மாண்டமான நிகழ்ச்சியாக இருக்கும் என்பதை திரு Rajgounder அவர்கள் தெரிவித்தார். மேற்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு யார் யார் முக்கியமானவர்கள் வருகிறார்கள் மற்றும் மக்களுக்கு அவர்கள் எந்த விதமான அழைப்பு கொடுத்திருக்கிறார்கள் என்பது குறித்து தெளிவாக.
வணக்கம் வணக்கம். நான் சொல்ல வேண்டியது மிக மிக முக்கியமான விஷயம், நாளைக்கு நலத்திட்ட உதவிகள் நிறைய இருக்குது. அதே போல் சொல்லப்போனால் உங்கள் பாரம்பரியமான நிகழ்ச்சியான கலை நிகழ்ச்சியான வள்ளி கும்மியாட்ட நிகழ்ச்சி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம நிகழ்ச்சி நல்லா சொல்லிடுறேன். ஒரு 4, 4:30 மணிக்கு நம்ம வந்து வந்து பார்த்திங்கன்னா ஐயா பெருந்தலைவரோட காமராஜர் குணால் நாடாரோட நம்ம புகைப்படங்களுக்கு மாலை அணிவித்து, எப்பவுமே பேரணி போவோம். இந்த முறை பேரணி கிடையாது. அமைதியான முறையில் ஊர்வலமாக சென்று அந்த இடத்துல தோக்கலா போனால் அங்கேருந்து பேரணி ஆரம்பித்து 6 மணிக்கு நம்ம வந்து வள்ளி கும்மி நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறோம். 7 மணிக்கு நிகழ்ச்சியை ஸ்டார்ட் பண்ணி இறை வணக்கத்திலிருந்து அப்படியே போகுது. மாண்புமிகு அமைச்சர் சு முத்துசாமி அவர்களை நம்ம வர சொல்லி அழைச்சிருந்தோம். மாண்புமிகு இந்த பகுதி தமிழ் மற்றும் வளர்ச்சித்துறை செய்தி தொடர்பாளர் செய்தித்துறையோட அமைச்சர் மாண்புமிகு நம்ம சாமிநாதன் அண்ணா அவர்கள் வர சொல்லி அழைப்பு கொடுத்துருக்கோம். நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு மாமா கே பிரகாஷ் அவர்கள் வர சொல்லி அழைப்பு கொடுத்துருக்கோம். அதே போல் சமுதாய தலைவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் அன்பு தம்பி அன்பண்ணன் நம்ம இவர் வடிவேல் ராமன் அவர்கள் கலந்துக்கிறாங்க, சதா நாடார் கலந்துக்கிறாரு, பொன் விஸ்வநாத நாடார் கலந்துக்கிறாங்க, ஹரிநாடார் அண்ணன் கலந்துக்கிறார். இப்போ ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவருக்கு கொங்கு மண்டலத்தில் சொல்ல போனால் அவருக்கு இதான் முதல் நிகழ்ச்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் ஹரிநாடார் அண்ணன் வராங்க. அது மாதிரி ஏனைய தலைவர்கள் நிறைய பேர் நிகழ்ச்சிக்கு வராங்க. பாபு பத்மநாதன் செட்டியார் குல தலைவர் பாபு பத்மநாதன் வராங்க. அது போல் சிறப்பு அழைப்பாளர் நிறைய வராங்க. நாடார் சமூகத்து பக்கத்தில் தென் மாவட்டங்கள்லேருந்து அனைத்து சமுதாய தலைவர்களையும் நாங்கள் அழைப்பு இந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பு கொடுத்துருக்குறோம். எல்லாருமே வராங்க. யாரும் எதிர்பார்க்காத ஒரு சமத்துவ நிகழ்ச்சியாக இந்த கட்சி நிகழ்ச்சி வந்து மிக பிரம்மாண்டமாக சீரிய முறையில் இந்த ஏற்பாடு செஞ்சுருக்கேன். இந்த நிகழ்ச்சியோட ஏற்பாட்டாளர் யாருன்னு பார்த்தா நான் இல்லை. இந்த நிகழ்ச்சியோட முழு ஏற்பாட்டாளர் அன்பு சகோதரர் தம்பி, நாடார் சமூகத்தின் நாயகன், என் அன்பு சகோதரர் இமானுவேல் நாடார் தான் வந்து இந்த நிகழ்ச்சியை ஆர்கனைஸ் பண்ணியிருக்காரு. எங்கள் சமுதாயம் நம்ம கட்சியில் வந்து அவர் வந்து மாநில அமைப்பு செயலராக இருக்கார். அதே போல் சொன்னவங்க உங்களுக்கு தெரியாமல் இல்லை, நம்ம சமுதாயத்தில் நம்ம கட்சியில் அனைத்து சமுதாய மக்களுக்கும் அங்கீகாரம் தரோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தேவர் சமுதாயத்தை சார்ந்தவர் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாநில பாதுகாப்பு படைத்தலைவராக இருக்கார். அவர் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ் ஆர்மி, முன்னாள் இராணுவ படையை சார்ந்தவர். அதே போல் சொல்ல பார்த்தீங்கன்னா மாகாளிப்பன் பார்த்தீங்கன்னா மேற்கு மண்டல செயலராக போட்டிருக்கார். அவர் ஒரு அருந்ததி சமுதாயத்தை சார்ந்தவர். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தம்பி போயர் சமூகத்தை சார்ந்தவருக்கு பொறுப்பு கொடுத்துருக்காரு. அது மாதிரி அனைத்து சமுதாய மக்களும் ஒரு இந்த கொங்கு மண்டலத்தில் அரசியல் பிரதிநிதித்துவம் வந்து அரசியல் உரிமைகள் அது கிடைக்காத மக்கள் அனைத்தையும் ஒருங்கிணைச்சு அவங்களுக்கான அரசியல் உரிமையை மீட்கக்கூடிய நிகழ்வுகாக நாளை நடைபெறும் ஐம்பெரும் விழாவானது மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாகவும் இந்த கொங்கு மண்டலத்தில் மறைக்கப்படக்கூடிய அநீதிகளை பேசக்கூடிய மாநாடாகவும் அந்த மாநாடு பொதுக்கூட்டமானது அமையும்.
2026 சட்டமன்ற தேர்தலில் திரு Rajgounder அவர்கள் வந்து போட்டியிடுவதாக பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. அது குறித்து அவரோட கருத்து என்னங்க என்பதை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம். எலெக்ஷனில் வந்து நீங்கள் நிற்கிறதா பொதுவாகவே எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
இல்லை, நம்ம ஒரு கட்சியாக நம்ம இருக்கிறோம். அனைத்து மக்களுக்கும் அனைத்து பெறணுங்கிறத நம்ம பேசுகிறோம். நம்ம போய் நம்மளோட கோரிக்கையை இன்னொருத்தர்கிட்ட சொல்லி அவர் வந்து அந்த தலைமைக்கு சொல்லி அது வந்து கிடைக்கிறதுக்கு நம்ம மிகப்பெரிய போராட்டமாக இருக்குது. ஒவ்வொரு விஷயங்களுமே எந்த விஷயமா இருந்தாலும் சரி. இப்போ நான் ஒரு சமூகத்தோட தலைவராக இருந்த பட்சத்திலும் நான் அனைத்து சமூக மக்களை யாருங்க அரவணைச்சு சொல்கிறப்போ உங்கள் குணாளனுக்கு வந்து நம்ம ஒரு படத்திருப்பலா பண்ணணும், ஒரு மணிமண்டபம் திறப்புலா பண்ணணும், நான் ஒரு அமைச்சர் பார்த்தா சொல்ல வேண்டிய விஷயம் இருக்குது. இதே நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தால் நான் வந்து சட்டசபையில் பேச முடியும். அதனால் கட்டாயம் 2026 புதிய திராவிட கழகம் போட்டியிடுகிறது. KS Rajgounder ஆகிய நானும் போட்டியிடுவேன். என்னை சார்ந்த எங்கள் புதிய திராவிட கழக நிர்வாகிகளும் போட்டியிடுவார்கள்.
தமிழ்நாட்டில் பல தொகுதிகள் உள்ளன. உங்களோட கருத்து, உங்களுக்குன்னு கனவாக இருக்கக்கூடிய தொகுதி ஏதாவது சொல்ல முடியுங்களா?
அது நல்ல ஒரு கேள்வி. அதாவது மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதியோட ஆட்சி கீழே நாங்கள் வந்து அவருக்கு உறுதுணையாக 2021 சட்டமன்ற தேர்தலிருந்து இன்ன வரைக்கும் நாங்கள் வந்து உறுதுணையாக இருந்துகிட்டு இருக்கிறோம். சட்டமன்ற தேர்தலில் போன முறை நாங்கள் வந்து கொஞ்சம் கடைசி நேரம் கட்டி நம்ம கட்டாயம் 26ல் வந்து 21ல் வந்து நமக்கு 26ல் வந்து நமக்கு உறுதியாக வாக்களிக்க நமக்கு சட்டசபையில் நமக்கு வாய்ப்பு தரதாக சொல்லியிருக்காங்க. அதை முன்னிட்டு இப்போ வந்து முன்னாடி பார்த்திங்கன்னா இப்போ தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் நலவாரிய உறுப்பினராக எனக்கு ஒரு அரசு பதிவு கொடுத்துருக்காங்க. அதுக்கு இந்த நன்னேரத்தில் மாண்புமிகு தமிழ் முதல்வர் அவர்களுக்கும் மாண்புமிகு சின்னவர் அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் இந்த நன்னேரத்தை நன்றி தெரிவிச்சுக்கிறோம். கட்டாயம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கொடுக்கின்ற தொகுதியை நாங்கள் சில தொகுதி நாங்கள் மனசில் வச்சுருக்கோம். அந்த தொகுதியில் நாங்கள் கேட்போம், கட்டாயம் கேட்போம், அதில் மாற்று கருத்து இல்லை. கட்டாயம் Rajgounder வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் குறைஞ்சபட்சம் ஒரு 50,000 வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்பார் அப்படிங்கிறது ஒரு வித்தியாசம் சொல்கிறோம். கட்டாயம் அதுக்கான வேலைகளை செஞ்சுருக்கோம். நாங்கள் சில தொகுதியில் தேர்வு செஞ்சுட்ருக்கோம். அதுக்கான வேலைகளை வந்து நான் வரக்கூடிய டிசம்பர் 22ஆம் தேதி என்னோடய பர்த்டே அன்றைக்கி வந்து நான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலான்னு இருக்கிறேன், எந்த தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு. அது சொன்னோம் நம்ம தலைமையிடத்து பேச வேண்டியது இருக்குது, அமைச்சர் பெருமக்கள்கிட்ட பேச வேண்டியது இருக்குது, அந்த பகுதியில் மாவட்ட செயலர்கிட்ட பேச வேண்டியது இருக்குது. இது மாதிரி அவிகளுக்குள்ள இந்த தொகுதி கொடுக்கலான்னு ஒரு கருத்து கணிப்பு இருக்குது. நமக்கு வேண்டிய தொகுதி நாங்கள் கேட்க தான் இருக்கிறோம். கட்டாயம் 26 நாங்கள் போட்டியிடுறோம். ஒரு சீட்டு இல்லை, குறைஞ்சபட்சம் ஒரு 3 சீட் நாங்கள் 3 தொகுதி நாங்கள் போட்டியிருக்கோம். திட்டமிட்டு 3 தொகுதியில் நாங்கள் தயார்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அதனால் அந்த 3 தொகுதியில் ஏதோ ஒரு தொகுதி நாங்கள் போட்டியிருக்கிற வாய்ப்புகள் இருக்குது.
கண்டிப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சொந்த தொகுதின்னு பார்த்தீங்கன்னா மொடக்குறிச்சி. இங்கே வந்து நிறைய பேர் உங்களை பற்றி பேசுகிறாங்க. 2026 வந்து Rajgounder போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு இன்றைக்கி மக்களும் பேசிக்கிறாங்க, பொதுப்படையான கட்சிக்காரங்களும் பேசிக்கிறாங்க, சமூக ஆர்வலர் கூட நிறைய பேர் தெரிவிச்சுக்கிறாங்க, சில அமைப்புகள் இருக்கிறவங்க கூட இப்போ இருந்தே அவருக்கு ஆதரவு கொடுக்கலாமாங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. ஒருவேளை மொடக்குறிச்சி தொகுதி உங்களுக்கு கிடைக்கப்பட்டால் நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கிங்க?
அது நீங்கள் சொல்லவே தேவையில்லை, என்னோடய சொந்த தொகுதி. அதனால் வந்து இந்த சொந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக பரவலாக வந்து 45,000 மக்கள் டு 50,000 பேர் நம்ம மக்கள் வேட்டுக்கொண்ட சமுதாய மக்கள் இந்த தொகுதியில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து அனைத்து சமுதாய மக்களோட பேர் ஆதரவு இருக்குது. அனைத்து சமுதாய மக்களாக தான் என்னை பார்க்குறாங்க. அதனால் வந்து மொடக்குறிச்சி தொகுதி அப்படின்னு சொல்லி சொன்னால் உறுதியாக நான் வந்து என்ன சொல்கிறது, சிரம் தாழ்ந்து நான் வந்து கட்டாயம் நான் ஏற்றுக்குவேன். மொடக்குறிச்சி தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குறைஞ்சபட்சம் நம்ம ஒரு 50,000 வாக்குக்கு மேலே ரீடிங் ஜெயிக்கலாம். ஏன்னா திமுக அண்ணா திமுக பார்த்தீங்கன்னா அந்த பேசிக் கட்சிகளுக்குன்னு ஒரு 30,000 டு 50,000 வாக்குகள் இருக்குது. அதுக்கு மேலே ஒரு 20,000 வாக்கு 30,000 வாக்கு வெற்றி தோல்வி நிர்ணயிக்கக்கூடியது இருக்குது. எங்கள் சமூக வாக்கே எங்கள் 50,000 வாக்குங்க இருக்கும்போது வந்து எனக்கு தேவையானது ஒரு 20,000 வாக்கு மட்டும்தான். அதில் அனைத்து சமுதாய மக்களோட வாக்கு பேராதரவு நம்மகிட்ட இருக்குது. இந்த கொங்கு மண்டலத்திலே மொடக்குறிச்சி தொகுதி பார்த்திங்கன்னா அனைத்து சமுதாய மக்களும் அதிகமாக இந்த சமுதாயம் தான் மெஜாரிட்டின்னு சொல்லாத அளவுக்கு எல்லா சமுதாய மக்களும் கலந்த ஒரு தொகுதி மொடக்குறிச்சி தொகுதியாக இருக்குது. மொடக்குறிச்சி தொகுதியும் எங்கள் தொகுதிகளில் நான் சொல்கிற முக்கிய தொகுதிகளில் அதுவும் ஒரு தொகுதி. ஏன்னா சொல்லப்போனால் எங்களுக்கு 1970லேருந்தே பார்த்திங்கன்னா 2001 வரைக்கும் எங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து பவானிசாகர் சட்டமன்ற தொகுதி எங்களுக்கு வழங்கிட்டு இருந்தது. அது இப்போ தனித்தொகுதி ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் பொது தொகுதியாக இருக்கிற மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. ஈரோடு மாவட்டத்தில் நான் சொல்கிறேன். அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோபி, நம்ம மொடக்குறிச்சி, நாமக்கல் எடுத்தீங்கன்னா பரமத்தி வேலூர், கரூர் எடுத்தீங்கன்னா அரவக்குறிச்சி, இது மாதிரி பரவலாக இந்த எங்கள் சமூகம் வந்து அதிகப்படியாக நான் சொல்கிறது 50,000 வாக்குகள் இருக்கிற தொகுதியெலாம் சொல்கிறேன் நான். அப்படிங்கும்போது திமுக வந்து நம்ம திமுக கூட்டணி தான் இருக்கிறோம். தலைவர்கிட்ட நம்ம சந்திக்கணும், அது சம்மந்தமாக பேசணும், அமைச்சர் பெருமக்கள் பேச வேண்டியது, நாடாளுமன்ற உறுப்பினர் பேச வேண்டியது இருக்குது. அவங்க கட்சிக்காரர் கேட்பாங்க. ஏன்னா மொடக்குறிச்சி தொகுதிங்கிறது பார்த்தீங்கன்னா வெறும் 2000 ஓட்டு 1000 ஓட்டு இவ்வளோ தான் நம்ம கடந்த 2 சட்டமன்ற தேர்தல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ் தான் இருக்குது. கூட்டணி கட்சிங்கிறது ஜெயிச்சிருக்காங்க. அது மாதிரி அப்படிங்கும்போது வந்து நாம மொடக்குறிச்சி தொகுதியில் நீங்கள் கேட்கறதுனால சொல்கிறேன் நான், மொடக்குறிச்சி தொகுதியும் நம்ம மனசில் இருக்குது, அது இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. கட்டாயம் அதுக்கான சூழல்கள் இருக்குது. நம்ம என்னங்கிறத வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள், மாண்புமிகு சின்னவர் அவர்கள், அமைச்சர் பெருமக்கள், மாவட்ட செயலர்கிட்ட கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு ஒரு நல்ல தீர்வு வந்து வரக்கூடிய டிசம்பர், இன்னும் நாள் அதிகமாக இல்லை, வரக்கூடிய டிசம்பர் 22ஆம் தேதி என்னோடய பர்த்டே அன்னைக்கு நான் தொகுதி வேலையை ஆரம்பிக்க போகிறேன். எந்த தொகுதியில் அந்த பொதுக்கூட்டம் எங்கே போடுறனோ அங்கே தான் நான் போட்டியிடறேன். நீங்கள் வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு ஆப்ஷன், அப்படியே ஒரு ஆப்ஷன் சொல்கிறேன். அது 22ஆம் தேதிங்கும் போது ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவோம். நம்ம உறுதியாக போட்டியிருந்தோம் அந்த தம்பி, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இனியும் வந்து அதாவது எப்படி சொல்கிறது, காலங்கள் சூழ்நிலை நமக்கான உணவை நம்மளாக சாப்பிட்டு இருந்தால் தான் பரவாயில்ல, இன்னொருத்தர் வந்து கேட்கறதுக்கு வித்தியாசம் இருக்குது. அதனால் வந்து நமக்கான தேர்வை நமக்கான தொகுதியை நாங்கள் தேர்வு பண்ணிட்டோம். தேர்வு பண்ணாமல் இல்லை, அந்த தொகுதியில் வேலைகளை செய்யறதுக்கு தயாராக இருக்கிறோம். கட்டாயம் 2026 சட்டமன்ற உறுப்பினர் நீங்கள் பார்க்கலாம்.
தற்போது நாங்கள் இருக்கக்கூடிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா மொடக்குறிச்சி தொகுதி தான். இங்கே வந்து மொடக்குறிச்சி தொகுதியில் அரசியல் சம்பந்தமாக பல்வேறு கருத்து கணிப்புகள் எடுக்கும்போது Rajgounder அவர்களுக்கு ஒரு நன்மதிப்பும் உள்ளது என்பது தெளிவாக தெரியுது. அது மட்டும் இல்லாமல் தற்போது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பொல்லான் பேரவை தலைவரும் மற்றும் வீரசைவ பேரவையின் மாநில தலைவர் திரு தங்கத்தமிழ்ச்செல்வன் அவர்கள் மற்றும் மாவீரன் பொல்லான் பேரவையோட தலைவர் வடிவேல்ராமன், அது மட்டும் இல்லாமல் பல்வேறு சமுதாய மக்கள்லாம் அமைப்பில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் அனைவருமே வந்து திரு Rajgounder அவர்களுக்கு வந்து ஆதரவு அளித்து வருவதை இப்போ இருந்தே ஆதரவு அளித்து வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மக்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மற்றவர் அனைத்து ஒரு அமைப்புகள் மத்தியிலுமே அவருக்கு ஒரு நற்பெயர் உள்ளது. நிச்சயமாக 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி கட்சி சார்பாக திரு Rajgounder அவர்களுக்கு சீட்டுக்கு ஒதுக்கப்பட்டால் கண்டிப்பாக மாபெரும் வெற்றியை சந்திப்பார் என்பது எங்களோட கருத்து கணிப்பு பிரகாரம் உள்ளதுன்னா இதை நாங்கள் பலமுறை வெளிக்காட்டியுள்ளோம். எங்களோட கருத்து கணிப்பு நம்ம வெளியிட்டிருக்கிறோம். நிச்சயமாக அவருக்கு 2026 சீட்டு கிடைச்சால் சட்டமன்ற உறுப்பினர் ஆவது உறுதி என்பது இந்த ஒரு நிகழ்ச்சி மூலமாக நாங்களும் தெரியப்படுத்துகிறோம். கட்டாயமாக அவர் இந்த 2026 ஒரு சட்டமன்ற உறுப்பினராக ஆக வேண்டும் என்பதும், மேலும் நாளை நடைபெறக்கூடிய ஐம்பெரும் விழா மாபெரும் வெற்றியை பெற வேண்டும் என்பது குறித்து இவ்வளவு நேரம் நம்மளுக்காக நேரம் ஒதுக்கி வாய்ப்பளித்து நேர்காணல் நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற திரு Rajgounder அவர்களுக்கு பாரத எக்ஸ்பிரஸின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.